திண்டுக்கல் வக்கம்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகே அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்த 2 பேர் கைது. ரூபாய் 6500 மதிப்புள்ள லாட்டரி சீட்டுகள், ரூபாய் 20,000 பணம் பறிமுதல். புதன்கிழமை இரவு 10:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்யப்படுவதாக தனிப்படை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தனிப்படை போலீசார் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது வக்கம்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகே அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகளை விற்பனை செய்த திண்டுக்கல் பேகம்பூர் பகுதியைச் சேர்ந்த சாகுல் ஹமீது மகன் அபுதாகிர் வயது 42 மற்றும் பேகம்பூர் பிஸ்மி நகர் பகுதியைச் சேர்ந்த சாகுல் ஹமீது மகன் முகமது பாரூக் வயது 38 ஆகிய 2 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து அரசால் தடை செய்யப்பட்ட ரூபாய் 6500 மதிப்புள்ள லாட்டரி சீட்டுகள், ரூபாய் 20,000 பணம், ஒரு செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்து தாலுகா காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் கிருஷ்ணவேணி மற்றும் காவலர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.